எல்லையில்லா புகழ் அனைத்தும் இணையில்லா இறைவனுக்கே. ஓங்கும் சலவாத்தும் சலாமும் உத்தம நபிநாதருக்கே. நான் உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஹதீஸ் பற்றிய ஒரு ஆய்வு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில உலகையும் படைத்த அல்லாஹ் அவனுக்கு வழிகாட்ட வந்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் எனும் வானக தூதர் மூலமாக வெளிப்படுத்திய யாவும் அல் குர்ஆன் ஆகும். உலகிற்கு அழகிய முன்மாதிரியாய் வந்துதித்த எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிந்தவை, செய்தவை, இன்னும் அவர்கள் முன் நடந்தவற்றை தடுக்காமல் ஒப்பியவை ஆகிய அனைத்தும் அல் ஹதீஸ் ஆகும். நான் உங்களுக்கிடையே இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். அவ்விரண்டையும் வழுவாமல் நீங்கள் உறுதியாக பற்றி பிடித்துக் கொள்ளின் நீங்கள் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். அவ்விரண்டும் அல்லாஹுடைய அருள் வேதமும் இன்னும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெறிமுறையும் ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே ஒவ்வொரு முஸ்லீமும் குர்ஆனையும் ஹதீஸையும் இரு விழிகளாக போற்றி தன் வாழ்வின் வழிகாட்டுகளாக பின்பற்றி வாழ வேண்டியது அவசியமாகும். ஆரம்ப காலத்தில் இறைவசனங்களுடன் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள் இரண்டர கலந்துவிடக்கூடாது என்ற அச்சத்தின் காரணமாகவே தான் நூலாக அது தொகுக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, அன்று ஆயிரக்கணக்கான மக்களின் உள்ளங்களில் ஹதீஸ் உள்ள உரைத்திருந்த ஹதீஸ்கள் ஒரு சேர திரட்ட வேண்டிய அவசியமும் ஏற்படவில்லை ஏற்படவில்லை. ஏனெனில் அனைத்து பிரச்சனைக்கும் பரிகாரம் கூறக்கூடிய, இன்னும் எவ்வித ஐயங்களையும் தெளிய வைக்கக்கூடிய அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மறைவுக்கு பிறகு லட்சக்கணக்கான ஹதீஸ்களை மரணம் செய்த ஆயிரக்கணக்கான சஹாபா பெருமக்கள் பலர் மார்க்க பிரச்சாரத்திற்காக தொலைதூர நாடுகளுக்கு பயணித்து வந்தார்கள். இன்னும் பலர் இறை போர்களில் ஈடுபட்டு ஷஹீதானார்கள். எனவேதான் அவ் ஹதீஸ்களை தொகுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட்டது. ஹதீஸ்களை தொகுப்பதில் இமாம்களிடையே அதிகமான சிரமம் ஏற்பட்டிருந்தது. அரசியல் காரணங்களுக்காகவும் இஸ்லாமிய ஊறு விளை விளைவிக்க வேண்டும் என்பதற்காகவும் பொய்யான ஹதீஸ்கள் பரவு பரவப்பட்டன. அந்த ஹதீஸ்கள் சஹீஹான ஹதீஸ்களுடன் கலக்கப்பட்டு விட்டன. உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு மீன் வியாபாரி வாழ்ந்துட்டு இருந்தார். அந்த மீன் வியாபாரிக்கு வந்து வியாபாரத்தில் எந்த ஒரு பரக்கத்தும் ஏற்படலை. அவர் தினமும் வந்து தொழுகைக்காக பள்ளிவாசல் போவார். அந்த பள்ளிவாசலில் வந்து தினமும் ஒரு ஹதீஸ் எழுதியிருக்கும். அந்த ஹதீஸில் தினமும் ஒரு ஒரு ஹதீஸ் மக்கள் படிக்கிறாங்களே அப்படின்னு பார்ப்பாரு. பார்த்துட்டு சரி இந்த போர்டில் நம்மளும் ஏதாச்சும் எழுதுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒன்று எழுதுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மன் அகல மதிய ஓ ஃபஹுவ மின்ஹுல் உம்மத் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, யார் மத்தி மீன் சாப்பிட்றாங்களோ அவங்க வந்து உம்மத்துலேருந்து ஒருத்தவங்களா ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. இது எழுதிட்டு ஆதாரம் போட்டு புகாரின் வரை எழுதி வச்சுட்டு வராரு. இதை பார்த்துட்டு புகாரி இமாம் அடுத்த நாள் ஹதீஸ் எழுத வரும்போது இதை பார்த்துட்டு, யார் இது இந்த ஹதீஸை எழுதுனது, இந்த மாதிரி ரசூல்லா ஒரு ஹதீஸை அறிவிச்சதே கிடையாதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது இது ஒரு பொய்யான ஹதீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. எனவே அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஹதீஸை யார் அறிவிச்சதுன்னு கேட்குறாங்க, இந்த ஹதீஸை யார் எழுதுனதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த மீன் வியாபாரி வந்து ஒத்துக்கிறாரு, நான் தான் இந்த ஹதீஸை எழுதுனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு புகாரி இமாம் கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் இந்த ஹதீஸை எழுதுனீங்க அப்படின்னு சொல்லி, எதுக்காக இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு வந்து வியாபாரமே ஏற்பட மாட்டேங்குது, எல்லாரும் இங்கே இருக்க வரவங்க எல்லாம் இதை வந்து படிச்சுட்டு போகிறாங்க, அதனால தான் நான் இதை வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி இங்கே எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இந்த மாதிரி தான் வந்து பொய்யான ஹதீஸ்கள் வந்து உண்மை சஹீஹான ஹதீஸ்களும் கலக்கப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நம்மளுடைய இமாம்கள் வந்து ஒவ்வொரு ஹதீஸ்களுக்கும் படித்தரங்களை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. எனவே அல்லாஹுடைய திருக்குரானையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களையும் ஏற்று அதன்படி வழிநடக்க அல்லாஹ் கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.